ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களையும் இல்லை பாதகமான பலன்கள் இருக்கின்றதா அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொளி ஒவ்வொரு 2.5 வருடங்கள் பகுதி பகுதியாக பிரிச்சிருக்கோம். 2025லேருந்து 2028 ஒரு 2.5 வருஷ பயிற்சி, அப்புறம் 28லேருந்து 30, 30லேருந்து 33க்குள்ளே என்னென்ன பயிற்சி நடக்க போகிறது, அந்த 2.5 2.5 வருட காலங்கள் சனி பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அதிர்வலைகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையான காணொளி. 7.5 வருடங்களுக்கும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும், 7.5 இயர்ஸ் ப்ரெடிக்ஷன். இது 7.5 சனி உள்ளவங்க மட்டும்தான் கிடையாது, 7.5 இல்லாதவங்களும் 2.5 2.5 வருட காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அதை பற்றி மிக துல்லியமான பலன்களும் திசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு நற்பலன்கள் அந்த 2.5 வருடங்கள் பிரித்து வைக்கப்பட்ட அந்த 2.5 2.5 வருடங்கள் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்குமா இல்லை பாதகமான சூழ்நிலையை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி முழுக்க காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த சனி பகவான் பெயர்ச்சி 2025 எப்போ அப்படின்னு பார்க்கும்போது தற்போது கும்பராசியில் ஆட்சி பெற்ற அதிபதியாக சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்கிறது. இவர் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 இரவு 9:44 மணிக்கு கும்பராசியில் உள்ள பூரட்டாதி 3ஆம் பாதத்திலேருந்து மீனராசியில் உள்ள பூராட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார். இதனால் யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்கும் என தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களில் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகக்கூடிய சனி பகவான் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். இந்த 2025 முதல் கும்பராசியில் சனி சஞ்சரித்து இப்போது மீன ராசிக்கு வரப்போகிறார். மீன ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஜென்ம சனி வரப்போகிறது. 2025 மார்ச் மாதத்தில் நடக்கும் சனி பயிற்சியில் சனி கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால் மீன ராசிக்கு ஜென்ம சனி, மேஷ ராசிக்கு விரய சனி, கும்பராசிக்கு பாத சனி அப்படிங்கிறது நடைபெறும். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கும். மேஷ ராசிக்கு புதிதாக ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலம். மகர ராசிக்கு ஏழரை சனி முடிவடையக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி நடக்கும் ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை மொத்தமாக இப்போ தெரிந்து கொள்ளலாம்.
ஒரு சிறப்பான பதிவு. 7.5 வருடங்களுக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் என்னென்ன இருக்குது. ஏன்னா 7.5 சனி நடந்தால் தான் 7.5 வருஷ பலன்கள் சொல்லணும் இல்லை. ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கும் சனியோடைய தாக்கங்கள் ஒவ்வொரு, இப்போ ஜென்ம சனினா முதல் இடத்துக்கு வந்தாலும் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலும் மூணாவது இடத்துக்கு வந்தாலும் நாலாவது இடத்துக்கு வந்தாலும் ஒவ்வொரு இடத்துக்கும் 2.5 வருட காலங்கள் சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன 2.5 வருஷம் 2.5 வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு மொத்த 7.5 வருட பலன்கள் எந்த ஒரு அஸ்ட்ராலஜரும் போட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக. அவ்வளோ வருஷ பலனை அவங்களுக்கு ஒரே பதிவாக கொடுக்கறது அப்படிங்கிறதுனால நீங்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மிகப்பெரிய நன்மை பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். இதனால் ப்ரீ பிளான் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஒரு செக்யூர்டை நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த காலகட்டங்களில் அமைதியாக இருக்கணும், இந்த காலகட்டங்களில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்க்கலாம். பாதக சாதகங்கள் அது நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம், எப்படி நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாகவும் சொல்ல இருக்கிறேன். அப்படிங்கும்போது முழு விவரமான காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபாரினில் இருக்கிறவங்க, வெளிநாட்டு வாழ் மக்கள் அனைவருக்கும் இது ஒரு சிறப்பு பதிவுன்னு கூட சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த தசாபுத்திகள் அப்படிங்கும்போது அங்கே என்ன மாதிரி நான் வழிபாடுகள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் முழுக்க சொல்ல போகிறேன். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மொதல் வாட்டி எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதனால் ஒரு சின்ன ஒரு உதவியாகவும் அவங்களுக்கு இருக்கலாம், மிகப்பெரிய உதவியாகவும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்துக்காரங்க, இது புதனுடைய நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் 17 வருடம். என்னோட அப்ராக்சிமேட் கால்குலேஷனுக்கு ஒரு 12 வருடம் எடுத்து. பொதுவாகவே புதன் திசையில் பிறந்திருக்கும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த முதல் திசை அப்படிங்கிறது ரொம்ப யோக திசை இல்லை. மூணாம் அதிபதி 12ஆம் அதிபதி திசை அப்படிங்கும்போது மறைமுக சூழ்ச்சி, விரயங்கள், அன்னை தாய் தந்தை இழப்பு அப்படிங்கிறதெல்லாம் சில இதெல்லாம் சிறு வயதில் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடும். அதே மாதிரி 3 அப்படிங்கும்போது மறைமுகம் அப்படிங்கும்போது மறைமுக தொடர்பு, மறைமுக விஷயங்களில் ஒரு சில யோசனைகளை கொடுக்கும். அதே மாதிரி செய்கிற உபஜய ஸ்தானத்துக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான அதிபதி திசையும் கூட. அப்போ நீங்கள் இந்த கல்வியில் சிறு சிறு தடைகள் ஏற்படும். ஆனால் அறிவு சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய தெளிவுகளை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அனுபவபூர்வமான பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் புதன் திசை. இந்த பாக்கிய சனியில் கண்டிப்பாக எப்படி இருக்கும், கர்மா சனி எப்படி இருக்கும், லாப சனி எப்படி இருக்கும் அப்படின்னு 7.5 வருட காலங்களோடைய பலன்கள் மொத்தமாக 2025லேருந்து 28 வரைக்கும் பாக்கிய சனியாகவும், 2028லேருந்து 2030 வரைக்கும் கர்ம சனியாகவும், 2030லேருந்து 33க்குள்ளே லாப சனியாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆயிலை நட்சத்திரத்துக்கு 4 பாதங்களும் இருக்கிறதுனால ஒவ்வொரு பாக்கிய சனி 30 மாதங்கள் நடக்கும். 2.5 வருஷம்னா 30 மாதம். இந்த 30 மாதத்தில் புனர்பூசம் 10 மாதம், பூசம் வந்து ஒரு 10 மாதம், ஆயில்யம் ஒரு 10 மாதம் எடுத்துக்கும். இப்போ பாக்கிய சனினா 2025லேருந்து 28 லாஸ்ட் 10 மந்த்ஸு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு வரும்போது 4 பாதங்களுக்கு சரிவிகிதமாக 2.5 2.5 மாதம் பிரிஞ்சு பாக்கிய சனி நடக்கும். முதல் பாதம் ஆயில்யம் முதல் பாதத்துக்கு ஒரு 2.5 மாதம், அடுத்த ரெண்டாம் பாதத்துக்கு 2.5 மாதமும், அப்படி 4 மாதத்துக்கு 4 பாதத்துக்கு 4 2.5 மாதமும் ஒரு 10 மாதங்களை மொத்தமாக நடக்கும். அடுத்தது கர்ம சனியும் அப்படி தான் 10 10 மாதங்கள் வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படி பிரித்தா அடுத்த லாஸ்ட்டு 10 மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கான 4 பாதத்துக்கும் பிரியும் கர்ம சனி. லாப சனியும் அதே மாதிரி தான். லாஸ்ட்டு 2033க்குள்ளே ஒரு 10 மாதம், 2032லேருந்து 33க்குள்ளே ஒரு 10 மாதம் அப்படியே எடுக்கும் உங்களுக்கு. ஒரு பாதம் ரெண்டாவது பாதம்னா 2.5 2.5 மாதம் பிரியும். ஸோ இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு ஒரு தெளிவாக கொடுத்துருக்குறேன். அடுத்தது உங்களுடைய தசாபுத்தி ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின் போது, புதன் திசை ஆரம்ப திசையாக இருக்கும்போது ஒரு 12 வயசு அப்ராக்சிமேட்டாக எடுக்கிற இந்த புதன் திசைக்குள்ளேயே உங்கள் கல்வியில் தடைப்படுறது போன்ற விஷயங்கள்லாம் நான் சொன்னேன். இதுலேருந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்தது கேது திசை 12 வயசுலேருந்து 19 வயசு வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மை பலன் அப்படிங்கிறது ஏற்படாது. சில பேருக்கு குரு பார்வை, குருவோட சேர்ந்த கேது, கன்னியா கேது, இந்த மாதிரி நல்ல இடத்துல கேதுகள் இருந்தால் கண்டிப்பாக கேது நன்மையை கொடுப்பார். ஆனால் வாழ்க்கையை கொடுக்க மாட்டார். ஃபஸ்ட்டு திருமணம் போன்ற விஷயங்களை கொடுக்க மாட்டார். அதில் தடையை ஏற்படுத்தி 19 வயசுக்கு மேலே தான் திருமணத்தை பற்றி யோசிக்கணும், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த பாக்கிய சனியாக இருந்தாலும் இந்த கேது திசை மிகப்பெரிய நன்மை பண்ணாது. ஆனால் ஆன்மீக வழியில் நல்ல தொடர்புகள் ஏற்பட்டு நல்ல பெயர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கும். கர்ம சனியில் தொழிலை கொடுக்கும், இல்லை உத்தியோகத்தை கொடுக்கும். லாப சனியில் மிக நிறைந்த செல்வத்தை கொடுக்கும். ஆனால் அது பற்றற்ற நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்க. இது கேது திசை பண்ணும். அடுத்தது சுக்கிர திசை 19 வயசுலேருந்து 39 வயசு வரைக்கும் இதுதான் மிக முக்கியமான காலகட்டம். 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி திசை. பாக்கிய சனியில் லாஸ்ட்டு 10 மாதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துருவார். திருமணம், வைபவம், குழந்தை அப்படிங்கிறது இந்த ஏஜுக்குள்ளே 19லேருந்து 39க்குள்ளே இந்த பாக்கிய சனி மிக நல்ல கணவர், நல்ல பிள்ளைகள், நல்ல குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். கர்ம சனிலையும் நல்ல பாக்கியங்களை அமைக்கக்கூடியதாகவும், லாப சனியும் நல்ல பாக்கியங்களை அனுப்பக்கூடியது. சுக்கிர திசை அந்தந்த சனி வரும்போது கண்டிப்பாக இந்த சுக்கிர திசையில் இந்த 3 திசை சனியும் நடக்கும்போது மிக யோகமான நிலை கடகராசி ஆயிலன்னு 19லேருந்து 39 வயசுக்குள்ள நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு மிகப்பெரிய லக்ஸூரியஸ் லைஃப், லக்ஸூரியஸ் பங்களா, லக்ஸூரியஸ் லைஃபு, லக்ஸூரியஸ் பங்களா இப்போ தான் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலும் உத்தியோகம், ஃபாரின் போகிறது, வீடு நல்ல பெரிய வீடாக கட்டுறது, நிறைந்த சொகுசை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக இந்த சுக்கிர திசை செயல்படும். அடுத்தது சூரிய திசை 39 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். இந்த சூரிய திசை அப்படிங்கிறது ரெண்டாம் அதிபதி திசை. இந்த திசையில் பாக்கிய சனி நன்மையை கொடுப்பாரா அப்படின்னா பூர்வீக சார்ந்த இடைஞ்சல்கள், அப்புறம் உறவினர்களால் தொந்தரவு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். பாக்கிய சனி குலதெய்வ வழிபாடையே தடைப்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கர்ம சனியில் தொழில் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தி பின்பு தொழில் வளர்ச்சி கொடுக்கக்கூடியதாகவும், லாப சனியில் மிகுந்த லாபத்தை கொடுத்து கொடுத்து உங்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் போன வைப்பார். இந்த 39லேருந்து 45 வயசுக்குள்ளே சூரிய திசை நடந்தார். அடுத்தது சந்திர திசை 45லேருந்து 55 வரைக்கும் இது உங்கள் ராசியாதிபதி திசை அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியாதிபதி திசையில் பாக்கிய சனி மிகுந்த கௌரவத்தையும் மன மகிழ்ச்சியும், வீடு மனை வாசல், உங்களுடைய மனைவியோட வாழ்க்கை, நிறைந்த செல்வம், நிறைந்த புகழோட சந்திர திசையில் இருக்கு. கர்மசனியில் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகக்கூடியதாகவும் தொழிலை ஏற்று நடத்தக்கூடியவராகவும் உங்களுடைய பையன் பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு கூட இந்த சந்திர திசை பயன்படுத்தப்படும். லாப சனி மிகப்பெரிய அளவு வெற்றிகளை கொடுக்கும். லாபத்தை தொழிலில் கொடுத்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துரும். அடுத்தது செவ்வாய் திசை 55லேருந்து 62 வயசு வரைக்கும். இந்த 62 வயசு வரைக்கும் செவ்வாய் திசையில் மிக கவனமாக அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள், விபத்து, வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது நினைப்போம். கொஞ்சம் நன்மை பலன்கள் ஏற்படும்னா சகோதர வழியில் முன்னேற்றம், சகோதர வழியில் ஒரு சில பிணக்குகளும் ஏற்படும். செவ்வாய் கெட்டு போயிருந்ததுன்னா ஜாதகத்தில் பிணக்குகள் வரும், பிரச்சனை வரும், சண்டை வரும், உங்களால் இழப்புகள் வரும், அறுவை சிகிச்சை இருக்கும். ஒரு அறுவை சிகிச்சை ஏற்பட்டு மிகுந்த ஒரு சோர்வை ஏற்படுத்தும். ஆனாலும் அதுலேருந்து மீண்டு வருவீங்க. அதே மாதிரி இந்த செவ்வாய் திசையில் நன்மை என்னென்னா வீடு மனை வண்டி வாகனம்லாம் புதுசாக வாங்குவீங்க, கட்டுவீங்க, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி உங்களுடைய பையன் பிள்ளைங்க, சகோதரி வழியில் பிள்ளைகள் எல்லாத்துக்கும் திருமணம் நடக்கக்கூடியதாகவும். அடுத்தது ராகு திசை 62லேருந்து 80 வயசுக்குள்ளே. இந்த ராகு திசை ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய திசை. நிறையா தவறான தொடர்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை கட் பண்ணிக்கிங்க. ஆணாக இருக்கும்போது பெண்ணுக்கும், பெண்ணாக இருக்கும்போது ஆணுக்கும் மிகப்பெரிய மன உளைச்சலை இது கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இந்த ராகு திசை ராஜயோக திசையாக இருந்தால் மட்டுமே பண வரவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். யோக திசையாக அவயோக திசையான உங்கள் ஜாதகத்தில் ராகு திசை மட்டும் ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். ராகு ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான பிளானட். எப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற விஷயங்கள் எல்லாமே அதோடைய அதிபதி போல் செயல்படும், ராசி அதிபதி போல் செயல்படும், அந்த வீட்டின் அதிபதி போல் செயல்படும். இப்படி எல்லா விஷயங்களும் அதோடைய காரகத்துவத்தில் நடக்கும். ஆனால் ராகு மட்டும் அப்படி கிடையாது.
ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையை நம்ம நெருக்கடியை சந்திக்கக்கூடும். ராகுக்கு வீடு கிடையாது, வீட்டின் அதிபதி போலவே செயல்படுவார் அப்படிங்கிறது பிரச்சனைகள் இருக்குது. 9 ரூல்ஸ் இருக்குது, 8-9 ரூல்ஸ் இருக்குது. அதுதான் ராகு திசையை செயல்படுத்த வைக்கும். அப்படி இந்த ராகு ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் ராகு திசை நடந்தால் அதற்குரியான வழிபாடு பரிகாரங்களும் நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம், அதை நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது குரு திசை. ராகு திசையை கடந்து வந்துட்டிங்கனாலே மிகப்பெரிய யோக நிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது குரு திசை 80 வயசுலேருந்து 96 வயசு வரைக்கும். இந்த குரு திசை அப்படிங்கிறது 6க்கும் 9க்கும் அதிபதி திசை, 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி. நோய், எதிரி, கடன் ஏதாவது ஒன்று கொடுத்து சங்கடப்படுத்தும் ஃபஸ்ட்டு. அடுத்தது பாக்கியத்திலே குரு வர்றதுனால பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, அவர்கள் மூலியமாக உதவி, அவர்களோட நல்ல பெயர், சொசைட்டியில் ஒரு சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை, உங்கள் பையன் பிள்ளைங்களுக்கு நல்ல நிறைந்த வாழ்க்கையை இந்த குரு கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் அதே சமயம் நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறதுனால அதில் உஷாராக எச்சரிக்கையாக இருந்து வழிபாடுகளை பாக்கிய சனியில் நல்ல நிறைந்த ஒரு குலதெய்வ வழிபாடோடைய இம்பார்ட்டன்ஸு தெரிஞ்சுக்கிட்டு அது மிகப்பெரிய அளவில் பண்ணுவீங்க. கர்ம சனியில் நல்ல தொழில் கூடத்தை, தொழில் நிறுவனத்தை நிர்வகிக்கிற பொறுப்பை வாரிசுதாரர்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம். லாப சனி உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ஆனால் உடல்நிலையும் மனநிலையும் நல்லா பார்த்துக்க வேண்டும். அது இறை வழிபாடின் மூலமாக, குலதெய்வ வழிபாடின் மூலமாக நன்மையை உங்களுக்கு அதிக அளவு செய்யக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 2025லேருந்து 2033 வரைக்கும் கண்ணை மூடிக்கிட்டு இந்த காலகட்டங்களில் நீங்கள் சந்தோஷமாக நடைபெறுவீர்கள், வெற்றி நடை போடுவீர்கள் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இந்த கடகராசி ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.